பட்டியலின மக்களுக்காக மத்திய அரசு ஒதுக்கிய நிதிகளை தமிழக அரசு வேறு திட்டங்களுக்கு பயன்படுத்துவதாக பாஜக தேசிய பட்டியலின பிரிவின் பொறுப்பாளர் வெங்கடேஷ் மௌரியா குற்றம் சாட்டியுள்ளார். Salem மரவனேரியில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
டிஎம்கே கவர்மெண்ட்டுக்கு Modiji prime minister every year particularly SC ST மக்களுக்காக, பட்டியலின மக்களுக்காக every year 30 crores budget for SCP and TSP Modiji central government கொடுத்திருக்காரு. ஆனா honourable chief minister of Tamil Nadu Stalinji அந்த பணம் எஸ்சி மக்களுக்காக யூஸ் பண்ணாதே, பட்டியலின மக்களுக்காக யூஸ் பண்ணாதே, வேற வேற ஸ்கீம்ஸ் யூஸ் பண்ணி எஸ்சி மக்களுக்கு அவமானம் பண்றாரோ, எஸ்சி மக்களுக்கு அநியாயம் பண்றாரோ, இது தமிழ்நாடு எஸ்சி மக்களுக்கு தெரிஞ்சு போயிருக்கும். அதனால இந்த வாட்டி ஸ்டாலினுக்கு, உதயநிதி ஸ்டாலினுக்கு, டிஎம்கேக்கு, இந்தியா கூட்டமிக்கு தமிழ்நாடு எஸ்சி மக்கள், Tamil Nadu SC educateds, Tamil Nadu SC youth எந்த காரணத்துக்கு ஓட்டு போடுறதில்லை. இந்த வாட்டி மோடிஜி நல்லா வேலை பண்ணிருக்காரோ, நல்ல திட்டம் கொடுத்திருக்காரோ, அதுக்காக தான் மோடிஜிக்காக என்டிஏக்காக ஓட்டு கொடுக்குவாரோ.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் RN Ravi பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1,790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.